அப்போ வைக்கிறப்ப கூட ஒரு செருப்பு தூக்கி என்ன சங்கின்னு சொன்னா நான் செருப்பாலே அடிப்பேன்னு சொல்லி பேசுறேன் seeman அவர் தான் அவர் சொல்றதுதான் வேதம் அப்படின்ற ஒரு மாதிரி தான் நாங்கள் வந்து யாரை முட்டாளாக்கிட்டு இருக்கேங்கன்றது அவனுடைய வேர்வையும் ரத்தத்தையும் குடிக்கிற ஓனாயா தான் இவர் seeman இருந்துட்டு இருக்காரு. விஜய் ஒண்ணு இப்படி போகல இப்படி போகலன்னா வந்து நீ நடுவில் நின்னா வண்டி அடிச்சு போயிடுன்றதெல்லாம் ஒரு கெட்டணத்தின் உச்சக்கட்டம். அதெல்லாம் இதுல இருந்து அண்ணன் வேல் பருவத்திலேருந்து அண்ணன் தமிழ் தேசியத்துக்காக களத்தில் நிற்கிறார்.
மாணவர்
அண்ணன் நம்பி வரக்கூடிய இளைஞர்களை எக்காலத்தக்கூடாதுன்றதுல ஒரு அண்ணன் தெளிவாக இருப்பாங்க.
அன்னை velmurugan கைவிட்டலும்
நீ seeman அவர்கள் வந்து தொடக்க காலங்களில் வந்து உதவி இயக்குனராக இருந்த காலங்களில், இயக்குனராக இருந்த காலங்களில் ரீதியாக ரொம்ப வந்து கஷ்டப்பட்ட காலத்தில் அண்ணன் velmurugan இது எல்லாமே இங்கே வழி தாங்கி வந்து நிற்கனுடைய பொருளாதாரம், தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய உயிர் ஒன்று தவிர நாங்கள் எல்லாத்தையும் இழந்து தான் நாங்கள் இந்த இடத்துல அண்ணன் velmurugan வந்தோம்.
பொருளாதார உதவி செய்திருக்காங்க. அதான்
அண்ணன் velmurugan இது பேசிக்கிட்டு இருந்தால் இது உண்மையிலே இது சரியா விளைவுகள் வேற மாதிரி இருக்கும்.
குறித்தோ
கூட இருக்கக்கூடிய சில எடுப்புகள்லாம் தூண்டி ஒரு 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 விசித்திரமான அரசியலை செய்யக்கூடாது.
ரொம்ப விட்டு
சீமானுடைய உண்மையான முகத்திலே இப்போ தெரிஞ்சிச்சு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் கணக்கான இளைஞர்கள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கான்.
3000
அண்ணன் velmurugan ஐ பற்றி பேசக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு அடிப்படை தகுதியே உண்மையிலே கிடையாது நான் சொல்றேன். ஏன்னா அவ்வளோ ஒரு நேர்மையான தலைவர் அவர்.
முன்னாள் மாவட்ட செயலாளர், சங்கத்தமிழர், நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி தமிழக வாழ்வுரிமை கட்சியில இணைஞ்சி தன்னுடைய பயணத்தை தொடரிட்டு இருக்காரு. சார் வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியில நான் கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து பல்வேறு கட்ட போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் என தொடர்ந்து கட்சியினுடைய வளர்ச்சிக்காக எங்களுடைய பொருளாதாரத்தை இழந்து நாங்கள் ஒரு முழுநேர அரசியலாக நாம் தமிழர் கட்சியை விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஒருங்கிணைந்த மாவட்டங்களாக இருந்தபோது கூட பெரிய அளவில் நாங்கள் காவல்துறையினுடைய அடக்குமுறை, அரசு அடக்குமுறை உள்ளிட்ட பல்வேறு கட்ட நெருக்கடிகளை தாண்டி நாம் தமிழர் கட்சியை நாங்கள் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்திலே வளர்த்து எடுத்து வந்தோம். ஆனால் என் மீது குற்றச்சாட்டுகள் வரும் பட்சத்தில் அழைத்து கேட்க வேண்டும். அதை கேட்கின்ற அளவுக்கு அந்த தாயுள்ளம் அவரிடத்தில் இல்லை.
தாய் உள்ளம் கொண்டு உங்களை அணுகலை. இது உங்களுக்கு மட்டும்தான் அப்படி நடக்குதா? கட்சியிலேயே தொடர்ச்சியான அப்படி செயல்பாடு தான் இருக்கு?
இது எனக்கு மட்டும் கிடையாது. இன்றைய காலகட்டத்தில் அவருடைய செயல்பாடு என்பது முழுக்க முழுக்க தொடக்க காலத்தில் வந்து சங்கின்னு சொன்னா நான் செருப்பால அடிப்பேன் அப்படின்னு சொன்ன seeman இன்னைக்கு சங்கினா சக தோழன் அப்படின்றாரு. இப்ப இந்த மாதிரியான விடயங்கள் தொடக்க காலத்தில் பெரியாரை தூக்கி பிடிச்சு பேசுற seeman இன்னைக்கு பெரியார் குறித்து நீ பேசக்கூடிய இந்த விடயங்கள், கட்சியில வந்து வரக்கூடிய பிள்ளைகள் எல்லாமே சாதாரண அடித்தட்டு ஏழை எளிய உழைக்கும் மக்களுடைய பிள்ளைகள் தான். பெரிய பொருளாதாரத்தில் உள்ள ஒரு பெரிய ஜமீன்தாரோ பெரிய மிட்டாமராசுடைய பிள்ளைகள் கிடையாது. நாள் ஒரு மெனியும் பொழுது ஒரு வண்ணமா இவர் வந்து மாத்தி மாத்தி பேசிட்டு இவர் வந்து அந்த இளைஞர்கள் இடத்துல அந்த நம்பிக்கை இல்லாம பண்ணிட்டு இருக்காரு.
சார், seeman கட்சியில் இருக்கும்போது எவ்வளோ சம்பாரிச்சிங்க?
நாம் தமிழர் கட்சியில பொறுத்த வரைக்கும் சம்பாதிக்கிறதெல்லாம் அதில் அப்படிலாம் கிடையாது. அவர் ஒன்றும் ஆட்சி அதிகாரத்தில் ஒன்றும் வரல.
ஃபாரின் ஃபண்டு வருதுன்றாங்க, மக்கள்கிட்ட கலெக்ஷன்ன்றாங்க, நோட்டு எடுத்துகிட்டு போனாங்கன்றாங்க, சீட் எடுத்துகிட்டு போனன்றாங்க.
அப்படிங்கும்போது வந்துட்டு அதுக்கான பொருளாதாரங்கள்லாம் உலக நாடுகள் முழுக்க புலம்பெயர்ந்து வாழக்கூடிய தமிழர்கள், இங்கே உள்நாடுகளில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் உள்ள நல்ல ஒரு இருக்கக்கூடிய தமிழர்களிடத்துல வந்து நிதியாக திரட்டி தான் அவர் வந்து இயக்கத்தை நடத்திட்டு இருக்காரு.
இல்லை, இப்போ இந்த மாதிரி ஒரு சிக்கலால கூட பிஜேபியோட இணக்கமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இத்தனை ஆண்டு காலமாக வந்து பிஜேபி கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு திடீர்னு வந்து இப்போ ஆதரவாக பேசுறதெல்லாம் பார்த்தா அதுக்கு என்ன காரணமா இருக்குன்னு தோணுது உங்களுக்கு?
கர்நாடகா ரஜினிகாந்த் போய் சந்திச்சுட்டு வந்த பிறகுதான் சங்கினா சக தோழன் என்ற அந்த ஒரு விடயத்தை சொன்னார். அப்ப அதுக்கு முன்னாடி இவர் வந்து இவர் மேல இவர் வந்து RSS கைகூலி, இவர் வந்து பிஜேபியோட பி டீமு அப்படிங்கிற அந்த விமர்சனங்கள் எல்லாம் திமுகவில் இருக்கக்கூடியவர்கள்லாம் அந்த விமர்சனங்களை வச்சாங்க. அப்ப வைக்கிறப்ப கூட இவர் செருப்பு தூக்கி என்ன சங்கின்னு சொன்னா நான் செருப்பாலே அடிப்பேன்னு சொல்லி பேசுறேன் seeman. ஆனா இன்னைக்கு இவர் வந்து ஒரு விளக்கத்தை கேட்கறாங்க. உங்களை போல வந்து ஊடகவியலாளர்கள்லாம் அந்த கேள்விகளை கேட்கும்போது இவரு என்ன சங்கின்னு சொன்னா சங்கினா சக தோழன்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்ப நீ யாரை முட்டாளாக்கிட்டு இருக்கீங்கன்றது தான் வந்து இந்த அரசியல் இந்த தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் அரசியல் கட்டமைக்கப்பட்ட விதம், பெரிய பணம் படைச்சவன், பெரிய ஜமீன்தார், பெரிய மிட்டாமிராசு போன்றவர்கள் தான் இந்த அரசியலை பண்ண முடியும். அதாவது வந்து ஏழை எளிய உழைக்கும் மக்களுடைய பிள்ளைகளையே இந்த அரசியலை வந்து நாங்கள் மாற்றி படைக்க முடியுன்ற ஒரு விஷயத்த சொல்லி தான் பல லட்சக்கணக்கான இளைஞர்களிடத்துல வந்துட்டு சொல்லி அந்த இளைஞர்களை வந்து ஏமாற்றுகிற வேலையை தான் செய்யறாரு இவர். இப்ப நாங்கள் தமிழ்நாட்டில் வந்துட்டு நான் ஆட்சி பிடிச்சிருவேன், நான் அதிகாரத்துக்கு வந்துருவேன்னு பேசுறதுன்றதெல்லாம் இது வந்து இவருக்கு வேணா இது சரியா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு உள்ள சமகாலங்கள்ல இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தேசிய கட்சிகள் இருக்கு, திராவிட கட்சிகள் இருக்கு, சாதி கட்சிகள் இருக்கு, இவங்கெல்லாம் வலுவா இருக்கான். இதை தாண்டி நீங்க ஒண்ணும் இல்லை. நீங்க தென் மாவட்டங்கள்ல போனோம்னா இன்னைக்கு தேவர், தேவேந்திரர் இந்த சமூகங்கள்ல தலைவர்கள் ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி இருக்காரு. இந்த பகுதியில கொங்கு மண்டலம் போனோம்னா எல்லாரும் ஈஸ்வரன் இருக்காரு. அதே போல தனியரசு அண்ணன் தனியரசு இருக்காரு. இப்ப நீங்க சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் பகுதியெல்லாம் போனீங்கன்னா இவர் பூவை ஜெகன்மூர்த்தியார் புரட்சி பாரதம். அது போல வட தமிழ்நாட்டில் எடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கு வலுவா வந்து இப்ப பறையரும் பறையாட்சியும் பெரும்பான்மை சமூகம், இந்த ரெண்டு பெரும்பான்மை சமூகங்கள்ல ஐயா ராமதாஸ், அண்ணன் திருமாவளவன் போன்ற தலைவர்கள்லாம் இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இவர் நான் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடும் பேசுறதுன்றதெல்லாம் வந்துட்டு இது உண்மையிலே இது இருக்கக்கூடிய இளைஞர்களை ஏமாத்துற ஒரு விஷயம் தான். நான் யாரோடையும் கூட்டணி போக மாட்டேன்னு சொல்றேன். இன்னைக்கு நான் காங்கிரஸோட போக மாட்டேன். காங்கிரஸ் இலங்கையில வந்து நடந்த இனப்படுகொலையில வந்து என்னுடைய இனத்தை கொன்று குவிச்சுட்டான், வந்து ஆயுதம் கொடுத்து கொன்னவன் காங்கிரஸ், அதனால நீ போக மாட்டேன், சரி அதை விடுங்க. ரெண்டாவது திமுக துணை நின்று துரோகம் செஞ்சுட்டாங்க, சரி நீங்க திமுகவோட போக வேண்டாம். இப்ப அண்ணா திமுக எடப்பாடி பழனிசாமி உங்க சித்தப்பான்னு சொல்றீங்களா, அப்ப தமிழ் தேசியத்துல இப்ப நீங்க இன்னும் அண்ணன் திருமாவளவன், ஐயா ராமதாஸ் போன்ற தலைவர்கள்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு வலுவான ஒரு தமிழ் தேசிய தலைவர்களை ஒருங்கிணைச்சு ஒரு தமிழ் தேசிய கூட்டணி அமைச்சு நீங்க வந்து உங்களோட இருக்கக்கூடிய தம்பிகள் அவங்கள ஒரு 25-30 MLA உள்ள சட்டமன்றத்துக்குள்ள போய்
ஏன் அண்ணன் சொல்லிட்டு திருமாவளவன் சொல்றீங்க, பாமக தலைவர் வந்து உறவுன்னு சொல்றீங்க, ஏன் நீங்க ஒரு கூட்டணி அமைக்க கூடாதுன்னு சொன்னா வச்சுக்க, அதுக்கு அவர் பதில் சொல்லியிருக்காரு, என் பேச்ச அவங்க கேட்கிற அளவுக்கு நான் என்னுடைய ஓட் பேங்கை நான் அதிகரிக்கல அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுத்தாருல்ல.
ஓட் பேங்க் அதிகரிக்கல அப்படின்னா 20% வாக்கு பெற்றுட்டா அண்ணன் திருமாவளவன் ஐயா ராமதாஸ்லாம் வந்துட்டு என் பேச்சை கேட்டு வந்துருவாங்க அப்படின்னு இவர் சொல்றாரு. இவர் முதலமைச்சர் வேட்பாளரா ஐயா ராமதாஸ் அண்ணன் திருமாவளவன் ஏத்துக்குவாங்களா, இல்ல அவங்கள விட இவர் பெரிய தலைவரா? அன்னைக்கு காலகட்டத்துல முதல்ல இதை முதல்ல ஏத்துக்குவாங்களான்றது தான் கேள்வி.
ஒருவேளை seeman வந்து இளைஞர்களை பயன்படுத்திக்கிறாரா?
இல்லை 100 விழுக்காடு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இருக்கக்கூடிய தம்பிகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு தெளிவான புரிதல் இல்லாத தம்பிகளாக தான் இருக்கானுங்க. கொஞ்சமாவது வந்து யோசிக்கணும். ஏன்னா இப்போ நாங்களாம் வந்து அந்த இயக்கத்தில் பயணித்த காலங்கள்லாம் ஒரு கண்மூடித்தனமாக நாங்கள் வந்து அவரை நம்பி தான் நாங்கள் அந்த களத்தில் நின்னோம். நாங்கள் வந்து எங்களுக்கு seeman தான், அவர் தான், அவர் சொல்கிறது தான் வேதம் அப்படின்ற ஒரு மாதிரி தான் நாங்கள் வந்து அதில் இருந்தோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட இடைவெளிக்கு பிறகு வந்து பார்த்த பிறகு தான் தெரியுது இவருடைய உண்மையான சுயரூபம் என்னன்றது. கட்சியில் வந்துட்டு இப்போ எல்லா கட்சிகளையும் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. அப்போ ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து கட்சியினுடைய தம்பிகள் சொல்றாங்கன்னா, ஒரு தலைவனா தாயிலத்தோட கூட்டு எல்லாத்தையும் ஒரு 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 பெருந்தன்மையோட அனுசரிச்சு இப்படி இருந்து பண்ணுங்கப்பான்னு சொல்லிட்டு சொல்லணும். ஒரு தொகுதியில இருந்து வந்தாலும் சரி, இல்லை ஒரு மாவட்டத்துல இருந்து வந்தாலும் சரி, ரெண்டு தரப்புலையும் கொம்பு செய்ய விட்டு அவனுக்குள்ள வந்துட்டு ஒரு மோட்டிவேட்டை உருவாக்கி ரெண்டு பேரையும் போட்டி போட்டு அரசியல் பண்ண வச்சு அவனை நாசம் பண்ணி விட்டு அதுல வந்து அவனுடைய வேர்வையும் ரத்தத்தையும் குடிக்கிற ஓனாயா தான் இவர் seeman இருந்துட்டு இருக்காரு. அதன் பிறகு ஒரு தொகுதியை மூணு தொகுதியா பிரிக்கிறன்றாங்க. இந்த கட்டமைப்பே இது வரைக்கும் அடிப்படை கிராம நகர ஒன்றிய மாவட்டத்துக்கான ஒரு ஒரு சரியான ஒரு கட்டமைப்பு கிடையாது. கட்சி தொடங்கின காலங்களில் இன்னைக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு கணிசமான இடங்கள்ல வந்து வென்றுக்கலாம். இன்னைக்கு இந்த நாம் தமிழருடைய இது இவர் சொன்னது 2016 வந்து தனிச்சு நிற்கும் போது சொன்னது 2026 எனக்கு வரலாறு, 2026 ஆட்சி அதிகாரத்துக்கு ஒன்று. இன்னைக்கு இந்த கட்சி தொடங்கிய காலத்துல இருந்த வெற்றிக்குமரன், புகழேந்தி மாறன், திருச்சி பிரபு, கிருஷ்ணகிரி பிரபாகரன், இன்னும் என்னை போன்ற இன்னும் எத்தனையோ அண்ணன் தமிழரசன், எத்தனையோ பேர் இன்னைக்கு இந்த கட்சியிலே இல்லாம இருக்காங்க.
ஆமா, தொடர்ச்சியா வந்து இப்ப கூட காளியம்மாள் வெளியில தனியா போயிட்டாங்க.
தெரியாது கிடையாது, எல்லாமே நீங்க நாலு ஒரு வண்ணமும் பொய்தரு மேனியும் இந்த கட்சியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் விலகி வந்துட்டு தான் இருக்கான்.
TVKவில் போய் இணையறதுக்கு தன்னுடைய ரத்தம் அப்படின்ட்டு velmurugan ஐ சொன்ன seeman அதே கட்சியில போயிட்டு இப்ப தொடர்ச்சியா இணையறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
தமிழக வாழ்வுரிமை கட்சியில அண்ணன் முத்தமிழன் velmurugan அவர்களுடைய தலைமையேற்று இணைவதற்கான காரணம், அண்ணன் velmurugan அவர்கள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இந்த மொழிக்கும் இனத்துக்குமான ஒரு உண்மையான ஒரு தூய்மையான நேர்மையான ஒரு அரசியலை அவர் செய்து வர்றதை நாங்கள் பார்த்தோம். அண்ணன் velmurugan தலைமையில வந்து இந்த கட்சியில் நான் இணைஞ்சிருக்கேன். நாம் தமிழர் கட்சியிலே இப்போ ஒரு அண்ணன் seeman அவர்கள் வந்துட்டு ஆதித்தமிழர் விடுதலை இல்லையல் மீதி தமிழர் விடுதலை இல்லைன்னு சொல்லக்கூடிய அண்ணன் seeman அவர்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய பெரும்பான்மை ரெண்டு சமூகம் பார்க்கும்போது வந்து பறையனும் படையாச்சி ரெண்டு சமூகம் பெரும்பான்மையா இருக்கான். மாநில ஒருங்கிணைப்பாளராக பறையனையும் படையாச்சி எத்தனை பேரை நீ போட்டு வச்சிருக்குன்றதை மட்டும் சொல்ல சொல்லுங்க. இந்த கட்சியில இப்போ நான் வந்து வெளியேறி வந்தேன். அதனுடைய நீட்சியை இன்னைக்கு தொடர்ந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு குறைந்தபட்சம் இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் அண்ணன் velmurugan உடைய தலைமையேற்று அங்காங்கே வந்துட்டு இணைப்பு விழாக்கள்லாம் நடத்தி கட்சியில் இணைஞ்சு வந்துட்டு இருக்காங்க. அப்ப இதை பொறுத்து கொள்ள முடியாத அந்த சீமானுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய அந்த இடும்பவனம் கார்த்திக் வந்துட்டு அண்ணன் velmurugan ஆல வந்துட்டு தமிழ் தேசியம் இல்லை பண்ருட்டி தேசியம் கூட அமைக்க முடியாதுன்னு சொல்ல அந்த இது பேசுறதுக்கான காரணம் என்ன? அரசியல்ன்றது ஒரு நாகரிகமா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான அரசியல்லாம் செய்யக்கூடாது. இந்த அண்ணன் velmurugan அவர்கள் வந்து கட்சியினுடைய நான் இந்த கட்சியில் இணைஞ்சு 4-5 பொதுக்குழுக்களை பார்த்துட்டேன். தொடர்ந்து பேசக்கூடும் போது கூட வந்துட்டு seeman வந்து அவரு நம்ம தமிழ் தேசிய தளத்துல ஒற்றை கருத்தோட நிக்கிறோம், நம்ம எல்லாம் வந்து ஒரு நட்பு சக்திகள், நாம எந்த காலத்திலையும் நீங்க சீமானை விமர்சனம் பண்ணி பேசக்கூடாது, அப்படி பேசினா உங்க மேல கட்சி ஒழுங்கு நடவடிக்கை எடுத்துருவோம் நான், அப்படிதான் தன்னுடைய தொண்டர்களுக்கு வந்து அவர் அறிவுறுத்தி வந்து வந்துட்டு இருந்தாரு. இந்த நொடி வரைக்கும் அவர் வந்து பேசக்கூடாதுன்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ ஒரு கொஞ்சம் கூட இப்ப நீ நல்ல தலைவனா ஏத்துக்கிட்டா ஏன் முதல்ல உன்னை விட்டு வெளியே வரான்னு நான் கேட்கறேன்.
இப்போ தொடர்ச்சியா வந்து விஜயலட்சுமி பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இது வந்து அந்த கட்சிக்கு இழுக்கா தெரியலையா அந்த இருக்கிற எல்லாத்துக்கும்? அது நீங்க அந்த கட்சியில பயணிச்சிருப்பீங்கல்ல?
அது வந்து பிரதர், அதாவது அவருடைய தனிப்பட்ட பர்சனல்.
தமிழக வாழ்வுரிமை கட்சியில இணைஞ்சு பார்க்க அவருடைய தமிழ் தேசியத்துக்கு நீங்க செய்யற ஒரு பின்னடைவா இருக்காதா? ஏன்னா இதுல வந்து seeman வந்து தமிழ் தேசியத்தை உயர்த்தி பிடிச்சி முன்னேற்றத்தை கொண்டு போகணும்னு நினைச்ச ஒரு இயக்கத்துல இணைஞ்சு வந்தீங்க. இப்ப தமிழ் தேசியத்துக்கு வாழ்வுரிமை கட்சியில இடம் கொடுக்குறாங்களா?
100 விழுக்காடு அண்ணன் velmurugan அவர்கள் வந்து கட்சி விட்டு அண்ணன் பாமக வந்து வெளியேறிய பிறகு 2 கோடி வன்னியர்களை என் பின்னாடி வாங்கலாம் சொல்ல, வெளியே வந்துட்ட பிறகு உலகம் முழுவதும் பரவி வாழக்கூடிய 12 கோடி தமிழ் தேசியத்தினுடைய விடுதலைக்காகவும் அதனுடைய உரிமைகளுக்காகவும் எங்கெல்லாம் தமிழர்கள் அடக்கப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் தமிழர்கள் ஒடுக்கப்பட்டு அதனுடைய உரிமைகள் மறுக்கப்படுகிறதோ அதனுடைய உரிமைகளுக்காக, அதனுடைய வாழ் உரிமைகளுக்காக நான் வந்து போராடுவேன் என்று சொல்லி இன்னைக்கு வரையும் கட்சி தொடங்கின 14 ஆண்டுகளுக்கு மேலா இன்னைக்கு பல்வேறு கட்ட போராட்டங்கள், பல்வேறு கட்ட ஆர்ப்பாட்டங்கள், இன்னைக்கு சுங்க கொடுக்க மாட்டோம்னு சொல்லி வரி விடா போராட்டத்திலிருந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து சீமானை போல வந்து வாயால வந்து சொல்லிக்கிட்டு வாய் வீரன் கிடையாது அண்ணன் velmurugan அவர்கள். அவர் வந்து சொல்றதுக்கு முன்னாடி செயலில் கரெக்டா இருந்து சரியா இருந்து தன்னை நம்பி வந்த இளைஞர்களை வந்து இன்னைக்கு சரியான முறையில வந்துட்டு ஒரு ஒரு ஒழுக்கமான ஒரு அரசியலை செய்துட்டு இருக்காரு. உண்மையிலே இன்னைக்கு உள்ளபடியே நீங்க நாம் வாழக்கூடிய சமகாலத்துல நீ இப்படியான ஒரு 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 தலைவரை பாக்குறதுன்றது அது நான் வந்து ஒரு பெரிய ஒரு அரிதாக தான் பாக்குறேன்.
ஒரு பக்கம் tvk எதிர்ப்பு விஜய் கட்சி, ஒரு பக்கம் டிவிக்கால இணைப்பு seeman கட்சிக்காரங்க. இதெல்லாம் எப்படி ஒரு பார்வையா இருக்கு? விசால பார்வை.
tvk எதிர்ப்புனா அது விஜய் வந்து தொடக்க காலத்துல என் தம்பி, அவரை நான் வந்து நாங்கள் வரவேற்கிறோம் என் தம்பி அப்படின்னு சொல்லி கொண்டாடினாரு. இன்னைக்கு விஜய் ஒரு மாநாடு போட்ட பிறகு அவருக்கு வந்து அந்த தனி மனித காய்ப்புணர்ச்சி தாங்க முடியல. அந்த அந்த ஒரு வன்மத்துல வந்துட்டு அவர் பேசுறாரு. இன்னைக்கு விஜய் ஒன்னும் இப்படி போகல இப்படி போகலன்னா வந்து நீ நடுவில் வண்டி அடிச்சு போயிடுன்றதெல்லாம் ஒரு கெட்டணத்தின் உச்சக்கட்டம். அதெல்லாம் இது நாடு ஜனநாயக நாடு. இது அமைப்பு, இயக்கங்கள், கட்சிகள் தொடங்குறது எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. நீ தொடக்கத்துல தூக்கி பிடிச்சிட்டு இப்ப நீ இடையில வந்துட்டு மாநாடு நடத்தி இப்ப நீ பல லட்சக்கணக்கான தொண்டர்களை காமிச்சிட்ட பிறகு அது நீ ஒரு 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 வன்மத்துல பேசுறாரு அவர், வைத்தறிச்சல்ல பேசுறாப்புல.
பேசுறேன்.
tvk அண்ணன் velmurugan ஐ வந்துட்டு பத்தி பேசுறதுக்கு உண்மையிலே சொல்றேன், இன்னைக்கு நாம் தமிழர்ல சில இருக்க தம்பிமார்கள்லாம் ஒரு தெளிவான ஒரு அரசியல் புரிதல் இல்லாம ஏதோ வந்து அறிவாலய அடிமைகள் போன்ற நிறைய விமர்சனங்கள்லாம் செய்துட்டு இருக்காங்க. இப்ப தமிழ் தேசியத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா உண்மையிலே சொல்றேன், தமிழ்நாடு தனிநாடு வேணும்னு சொல்லி ஆயுத போராட்டம் ஏந்தி போராடிய தோழர் தமிழரசன்ல இருந்து நீங்க தொடக்க காலத்துல இருந்து அண்ணன் velmurugan அவருடைய குடும்பம் முதல் கொண்டு இன்னைக்கு அவர் எத்தனையோ வந்து பல்வேறு கட்ட வழக்குகளை சந்திச்சு இந்த தமிழ் தேசியத்துக்காக எவ்வளவு மாணவ பருவத்திலிருந்தே அண்ணன் தமிழ் தேசியத்துக்காக களத்தில் நிற்கிறார். இந்த மாநில உரிமைகளுக்கான போராட்டங்கள்ல பல்வேறு வழக்குகளை சந்திச்சு தம்பிகளை காப்பாற்றணுன்ற ஒரு சின்ன ஒரு தேர்தல் ஒரு உடன்பாடு, அவ்வளவுதான். அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்து வலிமையானது அம்பேத்கர் சொன்னது போலதான். இங்க அதிகாரத்துல இல்லாமல் நீ என்ன பண்ண போறேன்னு நான் கேட்கறேன். தன்னை நம்பி வரக்கூடிய இளைஞர்களை வந்து நீ ஒரு சட்டமன்ற நீ எதுக்காக நீ கட்சி வச்சிருக்க நான் கேட்கறேன். ஒரு அரசியல் கட்சி ஒரு அமைப்புனா என்ன எதுக்காக?
முதல்ல அரசியல் படுத்தி அவன் அரசியல் அமைப்பா வந்து வென்று எடுத்துட்டு பிறகு ஒரு அதிகாரத்தை நோக்கி வந்து இளைஞர்களை கொண்டு வரணும். உன்னை நம்பி வரணும் கூடியவனும் சட்டமன்ற உறுப்பினரா, நாடாளுமன்ற உறுப்பினரா, ஊரக உள்ளாட்சியினுடைய பிரதிநிதிகளா அவனை வந்து இந்த மண்ணில் கோல வச்சு வைக்கணும். இதை விட்டு இப்படி நான் தனியா நான் வந்து அதிகாரத்துக்கு வந்துருவேன், நான் இதை மாத்திருவேன், அதை செய்திருவேன்றதெல்லாம் இது சும்மா இது வந்து இதெல்லாம் நகைப்புக்குரிய. இது அவருக்கு வேணா நல்லா இருக்கலாம், இதை பார்க்குற வேற எவனுக்குமே இதை ஏற்றுக்க மாட்டான். இது வந்து நடைமுறைக்கு சாத்தியம் கிடையாது. அந்த ஒரு விடயம் சும்மா இது கண்மூடித்தனமா வந்து வரக்கூடிய இளைஞர்களை வந்து இதெல்லாம் வந்து ஏதாவது ஒன்று சொல்லி அவங்களை வந்து மூளைச்சலவை செய்து அவனுங்களை வரக்கூடிய பிள்ளைகளை நாசம் பண்ணக்கூடிய வேலை தான் இது.
சார், நாம் தமிழர்லேருந்து வந்த இளைஞர்களுக்கு எல்லாத்துக்கும் வாழ்வுரிமை கட்சி velmurugan அவர்கள் கட்சியில வந்து இந்த தலைவர் வந்து நம்மளை வந்து பாதுகாப்பு நிலைமையில வச்சிருக்காரு அப்படின்ற உணர்வு எந்த இடத்துல தோணுது?
ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாம் தமிழர் கட்சியில் பயணித்த காலங்களில் காவல்துறை என் மீது வழக்கு போட்டப்போ கூட சரி, எனக்கு பல்வேறு கட்ட நெருக்கடிகள், அடக்குமுறைகள்லாம் இருந்தப்போ கூட சரி, அவர் கண்டுக்க மாட்டாப்ல. யார் எப்படியோ போட்டால் அதை பற்றி நமக்கு என்ன கிடக்குது, ஒரு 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 குறைந்தபட்சம் கூட வந்துட்டு ஒரு இது இருக்காது. அண்ணன் velmurugan அவர்கள், நான் இந்த கட்சியில வந்து கடந்த 2023 ஆகஸ்ட் 27ஆம் தேதி தமிழக வாழ்வுரிமை கட்சியில நான் இணைஞ்சு இன்னைக்கு நான் 1.5 வருஷத்துக்கு மேல வந்து இன்னைக்கு தொடர்ந்து அண்ணனோட நான் களத்தில் நிற்கிறேன். நான் இன்னைக்கு நான் பார்த்ததுல இப்படியான தலைவரை நான் இத்தனை ஆண்டு காலம் மிஸ் பண்ணிட்டேன்னு சொன்ன வருத்தப்பட்டேன். கடந்த காலங்களில் வந்து செலுத்திய உழைப்பை அண்ணன்ட்ட செலுத்தியதுன்னா நம்ம இன்னைக்கு ஒரு ஒரு அதிகார மையமாக நம்ம இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது நான் வருத்தப்பட்டேன். அதை தாண்டி அண்ணன் velmurugan தன்னை நம்பி வரக்கூடிய இளைஞர்களை எக்காலத்திலும் கைவிட்டக்கூடாதுன்றதுல ஒரு அண்ணன் தெளிவாக இருப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம் அப்படின்னா வந்துட்டு seeman மட்டும்தான் தமிழ் தேசியம், உண்மையான தமிழ் தேசியம் பேசுகிற போலையும், இவர் வந்து திமுகவில் வந்துட்டு அண்ணன் கூட்டணியில் இருக்காங்க அப்படின்ற ஒரு இதை வந்து இது பண்ணி, ஏன்னா இடும்பவனம் கார்த்தி வந்து அண்ணன் velmurugan ஐ பேசுகிற அளவுக்கு அவருக்கு அவ்வளோ அந்த அளவுக்கு எல்லாம் வந்து தைரியம் கிடையாது. சீமானுடைய தூண்டுதல தான் வந்துட்டு இடும்பவனம் கார்த்தி பேசுகிறாப்புல. இது மட்டும் உறுதியாக சொல்ல முடியும். நன்றின்றதை கொஞ்சமாக நினைச்சு பார்க்கணும். நீ seeman அவர்கள் வந்து தொடக்க காலங்களில் வந்து உதவி இயக்குனராக இருந்த காலங்களில், இயக்குனராக இருந்த காலங்கள்லாம் பொருளாதார ரீதியாக ரொம்ப வந்து கஷ்டப்பட்ட காலத்தில் அண்ணன் velmurugan வந்து உதவி செய்திருக்காங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு சீமான ரத்தம் ரத்தம் சொல்லி மூச்சுக்கு 30 வாட்டி சொல்லி அந்த அளவுக்கு வந்து ஒரு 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 அன்பு பாராட்டி அவருக்கு சில நெருக்கடிகள் இருந்த நேரங்கள்லாம் அண்ணன் velmurugan தான் பக்கத்தில் இருந்து எல்லாம் நிறைய உதவி செய்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சி விட்டு போயிட்டா உடனே எல்லாமே துரோகிகள்னு சொல்லிட்டு சொல்லி முத்திரை குத்துனா என்ன அர்த்தம்?
கட்சியில் இருக்கிற முக்கிய பொறுப்பாளர்கள்லாம் வெளியில போனா மொத்தம் பேரும் எப்படி துரோகியா இருக்க முடியும்?
இவரு கொண்ட கொள்கையிலையும் உண்மையா இல்லை, நம்பி வந்த தம்பிகளுக்கும் உண்மையா இல்லை. இந்த மக்கள்கிட்ட நான் அதை செய்திருவேன் இதை செய்திருவேன்னு சொல்லி சொல்றது எதுவுமே உண்மை கிடையாது. அப்படி நீ மட்டும் எப்படி நீ சரியா இருந்துருன்றது தான் கேள்வி. இது எல்லாமே இங்க வழி தாங்கி வந்து நிக்கிறான். தன்னுடைய பொருளாதாரம், தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய உயிர் ஒன்று தவிர நாங்கள் எல்லாத்தையும் இழந்ததான் நாங்கள் இந்த இடத்துல அண்ணன் velmurugan வந்துருக்கோம். நாகரிகம் கருதி சொல்றோம். இனி வரும் காலங்களில் உண்மையிலே சொல்றேன், அண்ணன் velmurugan குறித்தோ இது பேசிக்கிட்டு இருந்தா இது உண்மையிலே இது சரியா இருக்காது, விளைவுகள் வேற மாதிரி இருக்கும். அண்ணன் வந்து இன்னமும் நம்ம எல்லாமே நம்ம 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 சகோதர சக்திகளா நட்பு சக்திகளா தான் அண்ணன் நினைக்கிறாங்க. இன்னமும் அவர் வந்து ஒரு பெருந்தன்மையோட தான் அவர் கடந்து போறாரு. கடைசியா கூட அண்ணன் ஒரு கூட்டத்தில் velmurugan பேசினாங்க, நான் சரியில்லையா, என்னை விட்டு நீங்க வெளியே போய் இயக்கம் கட்டுங்க, தனியாக வேற எதனா இயக்கத்துல சேருங்க, நல்லா வளர்ந்து வாங்க. அந்த இடத்துல வந்துட்டு எனக்கு வந்து அரசியல் வழிகாட்டின்னு சொல்லிட்டு என் பேரை ஒரு சில தம்பிகள் உச்சரிச்சாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர்லாம் கூட அண்ணன் சொன்னாங்க. ஒரு தலைவனா தாயுள்ளத்தோட நீ அதை தான் செய்யணுமோ, தற்குறித்தனமா வந்து உன் கூட இருக்கக்கூடிய சில எடுப்புகள்லாம் தூண்டி விட்டு ரொம்ப ரொம்ப ஒரு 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 விசித்திரமான அரசியலை செய்யக்கூடாது. அரசியல் என்றது முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவை. எல்லாம் இங்க சேவை மனப்பான்மையோட தான் நாங்கள் இங்க இந்த களத்தில் நிற்கிறோம்.
நீங்க நாம் தமிழர் கட்சியில இருக்கும்போது அதிகமா திராவிட கட்சிகளை தான் எதிர்த்தீங்க. ஆனா இன்னைக்கு வந்து வாழ்வுரிமை கட்சி velmurugan அவர்களுடைய கட்சியில இணைஞ்சிருக்கீங்க. அவரே திமுகவில் தானே இருக்கிறாரு. அதுல என்ன உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் வந்துட போகுது, பெரிய எழுச்சி வந்துட போகுதுன்னு நினைக்கிறீங்க?
அண்ணன் திமுகவில் இருக்கிறது இது ஒரு தற்காலிக ஒரு தேர்தல் உடன்படிக்கை, அவ்வளவுதான். இதுக்காக ஒன்றும் அடிமை சாசனம் எழுதி கொடுத்துருக்கல. அடுத்து வர காலங்களில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் அண்ணன் முத்தமிழன் velmurugan அவர்கள் யாரை விரல் நீட்டுகிறாரோ அவர்தான் இந்த தமிழ்நாட்டினுடைய ஆட்சி அரியணையில் அமர முடியும் என்கின்ற ஒரு நிலையை நாங்கள் வந்து ஒரு வலுவாக தமிழ்நாட்டில் ஒரு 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 வலுவான ஒரு கட்சியாக, ஒரு தீர்மானிக்கக்கூடிய கட்சியாக நாங்கள் ஒரு வலுவாக வளர்ந்து வந்து கொண்டிருக்கோம்.
பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம்தான் seeman அப்படின்றத போயிட்டு வாழ்வுரிமை கட்சியில் இருக்கிற velmurugan தான் தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிப்பாரு அப்படின்றத உறுதியாக நம்புறீங்க.
100 விழுக்காடாக எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு உண்மையான தமிழ் தேசியம், நேர்மையான தமிழ் தேசியம் இதை வந்து நாங்கள் தான் செய்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில் seeman பேசுறது போலி தமிழ் தேசியம் தான். அவர் ஒரு போலி தலைவர் தான் அவர் வந்து. இது வேணா 100 விழுக்காடு சொல்றேன். இது காலம். இது இப்போ நான் வந்து இதை நான் கட்சியிலேருந்து வெளியேறிய நேரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொன்ன நேரத்தில் இதை யாரும் ஏற்றுக்கிறது தயாரா இல்லை. காலமும் நேரமும் ரொம்ப மோசமானது. அந்த இயற்கை தான் இன்னைக்கு வந்து இந்த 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 உண்மையான வந்து ஒரு இந்த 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 விடயத்தை வந்து இது சரியா வந்து காட்டியிருக்குது.
காலமும் நேரமும் மக்களுக்கு வந்து சீமானுடைய முகத்துல
சீமானுடைய உண்மையான முகத்திரை இப்ப தெரிஞ்சிச்சு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருந்து பல பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கான். நீங்க இது பாருங்க, சும்மா ஏதோ சில ஆர்வ கோளாறுகள், சும்மா வந்து அடிப்படையான அரசியல் புரிதல ஒரு சில தம்பிகள் மட்டும் தான் ஏதோ அப்படியே வந்துட்டு கொஞ்சம் புரிதல் அதான் அப்படி இப்படி பேசிட்டு இருக்காங்க. நீங்க அண்ணன் velmurugan ஐ பற்றி பேசக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு அடிப்படை தகுதியே உண்மையிலே கிடையாது நான் சொல்றேன். ஏன்னா அவ்வளோ ஒரு நேர்மையான தலைவர் அவர். இப்ப நான் நாம் தமிழர் கட்சியில இருந்திருக்கேன். நான் சீமானோட வந்து நான் கட்சி தொடங்கிய காலங்கள்ல இருந்து என்னுடைய பொருளாதாரம், என்னுடைய டோட்டலாகவே நான் வந்து எல்லாத்தையும் நான் இழந்துட்டு தான் நான் வந்து நான் இன்னைக்கு நான் பேசுறேன்னா இதுல வந்து ஒரு காரணம் இருக்கு. நான் பேசுறேன்னா இதுல காரணம் இருக்கு. ஆனா கையில போன் இருக்கு, முகநூல் ஏதோ ஒன்று இருக்குன்றதுக்காண்டி எதனா ஒன்று எழுதுறதுன்றது எப்படி அதை ஏற்றுக்க முடியும்? ஐயன் இருந்தா இருலாம் வெளியே போ, காளியம்மால மசுறு பிசுறுன்றது இதெல்லாம் என்ன நான் கேட்கறேன். இதுதான் ஒரு தலைவனுக்கான அழகா? இத்தனை லட்சக்கணக்கான இளைஞர்கள் உன்னை நம்பி வரான். அப்ப நீ வந்து எல்லாத்தையும் ஏமாற்றக்கூடிய ஒரு போலி தலைவராக தான் seeman இன்னைக்கு இருந்துட்டு இருக்காரு. இதுல 100 விழுக்காடு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு இந்த சமகாலத்துல இந்த தமிழர்களுக்கும் இந்த தமிழ் தேசியத்துக்கும் உலக நாடுகள் முழுவதும் பரவி வாழக்கூடிய 13 கோடிக்கு மேற்பட்ட இந்த தமிழ் தேசியத்தினுடைய விடுதலைக்காகவும் இந்த உரிமைகளுக்காகவும் அண்ணன் velmurugan தான் ஒரு உண்மையான நேர்மையான தலைவர் என்பதை நான் ஆணித்தரமாக அடித்து சொல்லுவோம். இது வந்து நாம் தமிழர்லேருந்து இன்னைக்கு எத்தனையோ மாநில மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள்லாம் விலகி தமிழக வாழ்வுரிமை கட்சியில வந்து இணைகிறான். தன்னை நம்பி வந்திருக்கக்கூடிய இளைஞர்களை 2031 உள்ள ஒரு அது அவங்கள சரியான இடத்துல உட்கார வச்சு அழக பார்ப்பாரு. தலைவர் மாதிரியே ஒரு அண்ணன் வந்து இருக்க மாட்டாங்க. ஒரு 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 எளிமையா பழகக்கூடிய ஒரு தலைவராக தான் அண்ணன் இருக்காங்க.
அரசியல் பயணம் இனிதே துவங்கட்டும். உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி.
நன்றி தோழர்.